எனக்கு அன்பானவர்களே, இந்த காலை நேர தியானத்திற்கு நான் உங்களை அன்பாக வரவேற்கின்றேன். இன்றைய நாளிலே நான் எடுத்துக்கொண்ட கருப்பொருள், இன்றைய நாட்களிலே நாடளாவிய ரீதியில் பேசப்படுகின்ற ஒரு முக்கியமான விடயத்தோடு எங்களுடைய வேதாகமத்தில் அல்லது திருவிவிலியத்தில் ஒத்து காணப்படுகின்ற ஒரு முக்கியமான செய்தியாக இருக்கிறது. யோவான் நற்செய்தி நூல் பத்தாம் அதிகாரம் பதினோராம் வசனத்திலே நாங்கள் பார்க்கிறோம். நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறான் என்று சொல்லி இயேசு ஒரு கட்டத்திலே சொல்லுகிறார், நானே நல்ல மேய்ப்பன் என்று சொல்லி. இன்றைய நாட்களிலே நாங்கள் பார்க்கிறோம், தேர்தல் காலம் வரப்போகிறது. நாங்கள் இந்த நாட்டை வழிநடத்துகின்ற மேய்ப்பர்கள் நாங்கள் தான் உரியவர்கள் என்று சொல்லி பலர் தங்களுடைய முன்வைப்புகளை எமக்கு கொடுக்கிறார்கள். அதே நேரம் நாங்கள் அநேக மாணவர்களை பார்க்கின்றோம், அவர்கள் யாரால் வழி நடத்தப்படுகிறார்கள் என்று நாங்கள் யோசித்து கொண்டிருக்கிறோம். முன்னைய காலத்திலே ஒரு பழமொழி சொல்வார்கள், உன்னுடைய நண்பன் யார் என்று சொல், அப்பொழுது நீ யார் என்று சொல்லுகிறேன் என்று. இப்பொழுது உங்களுடைய நிலைமையை நீங்கள் சற்று யோசித்து பாருங்கள். நீங்கள் தற்போது நெருங்கி பழகுகின்ற ஐந்து பேரை குறித்து யோசித்து பாருங்கள். அவர்களுடைய குணாதிசயம்தான் உங்களுக்கு கட்டாயமாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் எங்களுடைய நாட்டுக்கென்று ஒரு வழக்கம் இருக்கும். அதே நேரம் ஒரு மொழி பேசுகின்றவர்களாக இருந்தால் அந்த மொழியுடனான ஒரு வழக்கமும் பழக்கமும் இருக்கும். நாங்கள் ஒரு பிரதேசத்தில் இருந்தால், நாங்கள் வடக்கில், கிழக்கில், தெற்கில், கொழும்பில் இவ்வாறு இருக்கின்ற பொழுது அந்த இடத்துக்குரிய ஒரு பழக்கமும் வழக்கமும் இருக்கும். இவை எல்லாவற்றுக்கும் காரணம் நாங்கள் ஏதோ ஒரு விதத்தினால் வழி நடத்தப்படுகின்றோம். எங்களுடைய வேதாகம கண்ணோட்டத்தின்படி நாங்கள் மேய்க்கப்படுகின்றோம். நாங்கள் ஆடுகளாக இருந்தால் நாங்கள் மேய்க்கப்படுகின்றோம். அதன் வழியாகத்தான் எங்களுக்கு ஒரு முறைமை, ஒரு வழக்கம், ஒரு பழக்கமும் கிடைக்கிறது. இந்த பழக்க வழக்கங்களை குறித்து யோசிக்கின்ற பொழுது கடவுளுடைய பிள்ளைகளாக நாங்கள் அனைவரும் இருக்கிறோம். எந்த பின்னணியிலே இருந்தாலும் மனிதர்களாக நாங்கள் கடவுளுடைய பிள்ளைகளாக இருக்கின்றோம். அதனால்தான் இயேசு அந்த காலகட்டத்திலே பல பின்னணியிலே மேய்க்கப்பட்டு வந்த நிலையில் அந்த காலத்திலே இருந்த ஒரு முக்கியமான தொழிலாக கருதப்பட்ட மேய்ப்பன் மற்றும் ஆடுகளை வைத்து ஒரு உதாரணத்தை சொல்லுகிறார். Jesus Christ தான் நல்ல மேய்ப்பன் என்று சொல்லி.
பரிசேயர்கள் ஒரு விதமாக வழி நடத்தப்பட்டார்கள், சதுசேயர்கள் ஒரு விதமாக வழி நடத்தப்பட்டார்கள். இவ்வாறு பல கூட்டத்தார் இருந்த ஒரு காலப்பகுதிக்குள் தான் நமது ஆண்டவராகிய இயேசு இரட்சகராக இந்த நற்செய்தியை அவர்கள் மத்தியிலே கொண்டு போகிறார். அவர்களுக்கு சொல்கிறார், கடவுளுடைய ஒரே பேரான குமாரனாகிய நான் இரட்சகர் இயேசு கிறிஸ்து, நானே நல்ல மேய்ப்பன் என்று சொல்லி அந்த நல்ல மேய்ப்பனின் குணாதிசயங்களை குறித்து அவர் அழகாக சொல்கிறார். ஆகவே அன்பானவர்களே, இன்று இந்த காலை தியானத்தில் இணைந்திருக்கிற நீங்கள் எல்லோருமே யோசித்து பாருங்கள், நான் மனிதனாக இந்த உலகத்திலே வாழ்கின்றபடியினால் பலவிதமாக வழி நடத்தப்படுகின்றேன். எனக்கு சில பழக்கங்கள், எனக்கு வழக்கங்கள் இருக்கிறது. ஆனால் அதையும் மிஞ்சி நான் ஒரு ரட்சிக்கப்பட்ட மனிதனாக, கடவுளுக்குள்ளாக இருக்க மனிதனாக, என்னுடைய மேய்ப்பன், என்னை வழி நடத்துகிறவர் கடவுளா? கடவுளால் வழி நடத்தப்படுகின்றவனாக நான் இருக்கிறேனா? ஏனென்றால் நாங்கள் யோவான் நற்செய்தி நூல் பத்தாம் அதிகாரத்தை நாங்கள் வாசிக்கின்ற பொழுது ஆரம்பத்திலே நல்ல மேய்ப்பன் எதனை செய்வார், அதாவது கடவுள் மேய்ப்பு பணியில் இருந்தால் எதனை செய்வார், இல்லாவிட்டால் சாதாரணமாக ஒரு மேய்ப்பன் என்ன செய்வார்? அன்பானவர்களே, இந்த காலை நேரத்திலே நீங்கள் ஆழமாக யோசித்து பாருங்கள், நான் கடவுளால் மேய்க்கப்படுகின்ற ஒரு மனிதனாக இருக்கிறேனா? என்று இயேசு சொன்னார், நானே நல்ல மேய்ப்பன், நான் தான் அதற்கு வாயில், என்னுடைய கதவு வழியாகத்தான் உள்ளே வருவார்கள், வெளியே போவார்கள், அவர்கள் நல்ல மேய்ச்சலின் நிலத்தை கண்டு கொள்வார்கள் என்று. நாங்கள் ஒவ்வொரு நாளும் காலை எழுந்தவுடன் நாங்கள் இன்று எங்களுடைய பொஸ்ஸினால் வழி நடத்தப்படுகிறோமா, எங்களுடைய பெற்றோரினால் அல்லது எங்களுடைய ஃப்ரெண்ட்ஸினால் வழி நடத்தப்படுகிறோமா என்று யோசித்து பார்த்து நீங்கள் எல்லா நேரமும் யோசிக்க வேண்டும், நான் கடவுளால் மேய்க்கப்பட வேண்டும், அவர்தான் வாயில், அவர்தான் கதவு என்று சொல்லி பரிசுத்த வேதாகமத்தில் அல்லது திருவிவிலியத்திலே நாங்கள் பார்க்கிறோம். அவர் சொல்லுகிறார், எனக்குள்ளே வந்து எனக்குள்ளாக வெளியிலே போய் நல்ல விளைச்சலை நீங்கள் கண்டு கொள்வீர்கள் என்று சொல்லி. நாங்கள் கடவுளால் வழி நடத்தப்படுகின்ற பொழுது ஒரு முக்கியமான விஷயம் இருக்கிறது. இந்த மேய்ப்பு பணியை குறித்து யோசிக்கின்ற பொழுது பழைய ஏற்பாட்டில் எங்களுக்கு ஞாபகம் இருக்கிற ஒரு முக்கியமான கதாபாத்திரம் இருக்குது. அதுதான் அந்த மேய்ப்பனாகிய சிறு இடையனாக இருந்த தாவீது. தாவீது இந்த மேய்ப்பு பணியை வைத்து ஒரு பெரிய தகுதியை அவன் காண்கின்றான். உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா அந்த சம்பவம்? கோலியாத் இந்த மக்களுக்கு எதிராக செயற்பட முனைந்த பொழுது, வெட்டி வீழ்த்த தயாரான பொழுது, ஒரு கூட்டத்தாரை அழிக்க நினைத்த பொழுது அரசர் யோசித்துக் கொண்டிருக்கிறார், சவுல் அரசன் யோசித்துக் கொண்டிருக்கிறார். இந்த இடையன் போய் சொல்லுகிறார், நான் போய் இவரோடு போராடுகிறேன் சொல்லி. இவன் மேய்ப்பன், இவனுக்கு என்ன தெரியும், இவன் சிறிய பையனாக இருக்கிறான், இவனுக்கு என்ன தெரியும் என்று ஒதுக்கி வைக்கிறார்கள்.
நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள், எங்கே இவன் தகுதியை கொண்டு வருகிறான் என்று பாருங்கள். சொல்கிறான், நான் காட்டிலே என்னுடைய ஆடுகளை மேய்க்கின்ற பொழுது அங்கே இந்த ஆடுகளை தாக்க பயங்கரமான மிருகங்கள் வரும். அதனோடு போராடுவதற்கு கடவுள் எனக்கு துணை இருந்தார். ஆகவே எனக்கு இவனை வெற்றி கொள்வது பெரிய காரியம் அல்ல. அந்த ஒரு சிறிய விஷயம், அவன் கடவுளால் வழி நடத்தப்படுகின்றான், கடவுளால் மேய்க்கப்படுகின்றான். மேய்ப்பனாக இருக்கின்ற பொழுது கடவுளுக்கு உரிய மேய்ப்பனாக இருந்தான் என்று சொன்ன ஒரே காரணத்துக்காக அவன் சிறியவன் என்று கூட பார்க்காமல் கோலியாத்திடம் போங்கள் என்று சொல்லி அரசன் அனுப்புகிறான். எங்களுடைய நிலையை நாங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். நாங்கள் எங்களுடைய நண்பர்களாலே வழிநடத்தப்பட்டாலோ, இல்லாவிட்டால் எங்களுடைய நிறுவனத்தினாலே நாங்கள் வழிநடத்தப்பட்டாலோ, அல்லது எங்களுடைய அரசியல் போக்கை நாங்கள் பார்க்கின்ற பொழுது நான் தான் இந்த விஷயத்தை எல்லாவற்றையும் நன்றாக மேய்க்க முடியும் என்று சொன்னாலும், நாங்கள் யோசித்து பார்க்க வேண்டும், கடவுளுடைய மந்தையிலே இருக்கின்ற ஒரு மனிதனா, கடவுளால் இயக்கப்படுகின்ற ஒரு மனிதனா, கடவுள் தான் எனக்கு வாயிலாக இருந்து கடவுளுக்குள்ளாக போய் கடவுளுக்குள்ளாக வெளியிலே வந்து சரியான விளைச்சலை நான் கண்டு கொள்கின்றேனா? அவ்வாறு காண்கின்ற பொழுதுதான் நாங்கள் இயேசு நல்ல ஆயர், நல்ல மேய்ப்பன், அவர் தன்னுடைய ஆடுகளுக்காக உயிரை அன்று கொடுத்தார், இன்று எங்களுக்கு முன்மாதிரியாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இருக்கிறார் என்று சொல்லி கடவுளுடைய வழி நடத்தலே எங்களுக்கு எங்களுடைய பயணத்தை தொடர முடியும். அன்பானவர்களே, இந்த காலை நேரத்திலே இந்த தியானத்திலே ரெண்டு விஷயங்களை நீங்கள் கேட்டு பாருங்கள். எனக்கு எத்தனை பேர் வழி நடத்துவதற்கு, சரியாக வழி நடத்துவதற்கு, என்னை மேய்ப்பதற்கு இருக்கிறார்கள்? அவை எல்லாம் அவ இருக்கத்தக்க இருக்கத்தக்கதாக நான் நினைத்து பார்க்க வேண்டியது, நான் கடவுளால் மேய்க்கப்படுகின்ற வழி நடத்தப்படுகின்ற ஒருவனா? இதனை நினைத்து கொண்டு எங்களுடைய வாழ்க்கை காலையிலே ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். நல்ல ஆண்டவரே, நீர் இந்த உலகத்துக்கு மீட்பராக மேய்ப்பனாக வந்ததுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கடவுளே, உலகத்திலே நாங்கள் எங்களுடைய நண்பர்களால், பெற்றோர்களால், எங்களுடைய மேலாதிகாரிகளினால், அரசியல்வாதிகளால் நாங்கள் நடத்தப்பட்டாலும் ஆண்டவரே, நீரே எமது நல்ல மேய்ப்பன், உம்மாலே நாங்கள் வழி நடத்தப்படுவதற்கு எங்களை இந்த காலை நேரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.